ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய தினம் சவுண்டு கேக்குதான் பரவாயில்லையா இன்றைய தினம் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய திருப்பூர் மாவட்ட பொதுக்குழு நடந்து முடிந்திருக்கிறது மொத்த திருப்பூர் மாவட்டத்தினுடைய தேவைகளாக அவருடைய தீர்மானமாக முப்பத்தி நாலு தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறோம் தேவை நிறைய இருந்தாலும் ஒன்று இரண்டு முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் திருப்பூர் மாவட்டத்திலே நான்கைந்து நாட்களுக்கு முன்பாக மூன்று பேர் கொலை செய்யப்பட்டார்கள் சென்றாண்டும் இதை போல கொலை இந்த பகுதியிலே பல்லடம் பகுதியிலே நடந்திருக்கிறது மறுபடியும் இப்போது அவினாசியிலே நெடுஞ்சாலைக்கு அருகிலேயே ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார் இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுகள் திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது இதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும் காவல்துறை துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது ஒரு பக்கம் குற்றவாளிகளை வேகமாக பிடித்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைவரிடத்திலும் இருந்தாலும் காவல்துறை உயர் அதிகாரிகள் நாங்கள் ஐந்து குழுக்களை போட்டு இருக்கிறோம் ஆறு குழுக்களை போட்டு இருக்கிறோம் பிடித்து விடுவோம் என்று உறுதி கொடுத்தாலும் நம்முடைய நோக்கம் இதை தாண்டி மறுபடியும் இதை போல ஒரு நிகழ்வு இந்த பகுதியிலே நடந்துவிடக்கூடாது குற்றவாளிகளை பிடிப்பதன் மூலமாக மட்டும் அது தடுக்கப்பட்டு விடாது தேவையான காவல்துறை அதிகாரிகள் வேண்டும் பல்லடம் புறநகர் பகுதியிலே இரண்டு பக்கங்களிலே இரண்டு காவல் நிலையம் வேண்டும் அப்படி காவல் நிலையங்களை அமைத்தால்தான் இதற்கான தீர்வு வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் மக்கள் அச்சப்படுகிறார்கள் இப்படிப்பட்ட புதிய காவல் நிலையங்களை கொண்டு வருவதன் மூலமாக தவறு செய்பவர்களும் அச்சப்படுவார்கள் மக்களும் கொஞ்சம் தைரியமாக இருப்பதற்கான அந்த வாய்ப்பு ஏற்படும் திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயத்திலே லாபம் இல்லை என்று சொல்லிதான் ஜவுளி தொழிலே எல்லோரும் களமிறங்கினோம் இன்றைக்கு ஜவுளி தொழில் மிக மோசமாக இருக்கிறது ஒரு பக்கம் மின் கட்டணம் இன்னொரு பக்கம் சொத்து வரி தொழில் வரி ஜிஎஸ்டி வரி தொழில் மோசமாக இருக்கிற இந்த சூழலில் வாடகை கட்டணத்துக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை ஆயிரக்கணக்கான பேர் இந்த தொழிலே வேண்டாம் என்று மூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது முதலிலேயே லாபம் இல்லை என்று எல்லோரும் தொழிலை மூடியிருக்கிறார்கள் இப்போது பங்களாதேஷுக்கு போன சில ஒப்பந்தங்கள் திரும்பி வருகிற சூழ்நிலையில் இதை போன்ற விஷயங்கள் வரி விஷயங்கள் இந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது லட்சக்கணக்கான பேர் வேலை இழப்பார்கள் அதையும் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போதே பல ஆயிரக்கணக்கான பேர் இங்கே வேலை இல்லை என்று சொல்லி சொந்த ஊர்களுக்கு திரும்பிவிட்டார்கள் அப்படிப்பட்ட சூழலில் அரசு தனி செலுத்தியாக வேண்டும் விசைத்தறியை பொறுத்தவரை நிலை கட்டணத்தை குறைத்தாக வேண்டும் சிறு குறு தொழில்கள் அத்தனைக்கும் அது பொருந்தும் நிலை கட்டணம் உடனடியாக குறைக்கப்பட வேண்டும் அதே போல விசைத்தறி கூடைகளிலே கூடைகளிலே சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பதற்கு சோலார் போட்டால் சலுகைகள் வேண்டும் அதற்கான கட்டணங்களை அரசு வசூலிக்க கூடாது இதை போன்ற விஷயங்கள் தான் இப்போதைக்கு அந்த தொழிலை பாதுகாப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது திருப்பூரினுடைய ஆயத்தான ஏற்றுமதி தொழிலை நம்பித்தால் பல சிறு நிறுவனங்கள் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வாழுகிறார்கள் ஆனால் இந்த ஆண்டு காலத்திலே ஒன்றிய அரசு ஏற்றுமதிக்கு கொடுத்த பல சலுகைகளை ரத்து செய்துவிட்டது எதிர்பாராத அளவுக்கு குறைக்கப்பட்டு விட்டது இல்லை என்கிற ஒரு நிலையில் அது இருக்கிறது அதே போல ஏற்றுமதிக்கு இருந்த வட்டி இப்போது ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதமாக மாறியிருக்கிறது ஒன்றிய அரசு குறிப்பாக நிதியமைச்சர் இந்த தொழிலை அழிப்பதற்கான முயற்சி என்றே நான் சொல்லுவேன் நாம் பங்களாதேஷோடு வியட்நாமோடு போட்டி போட வேண்டும் அங்கே வட்டி குறைவு இங்கே வட்டி அதிகமாகினால் எப்படி ஆயத்தாடை நிறுவனங்கள் இயங்கும் நாலு மடங்கு நாலு சதவீதம் இருந்ததை ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் என்று சொன்னால் இப்படி கண்ணுக்கு தெரியாமல் வெளி உலகுக்கு தெரியாமல் வட்டி விகிதத்தை ஏத்தி ஏத்தி இன்னைக்கு ஆயத்தாடை தொழிலை முழுமையாக இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் அளித்திருக்கிறார் இதை எங்கு வேண்டுமானாலும் அவர் பேச விரும்பினால் அவரோடு பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் ஏற்றுமதி தொழில் இன்றைக்கு திருப்பூரிலே சிக்கலை சந்திப்பதற்கு ஒன்றிய அரசுதான் முழுமையான காரணம் நிதி அமைச்சர் தான் அதற்கான காரணம் உண்மையை சொல்லுவதிலே எந்த விதமான தயக்கமும் கிடையாது கோயம்புத்தூரிலே அன்னபூர்ணா ஓட்டல்காரரு மண்ணுக்கு கிரீமுக்கு சொல்லி அப்புறமா தனியா போய் ஓட்டல்ல பார்த்த மாதிரி நான் பார்க்க மாட்டேன் இது உண்மை திருப்பூரில் இருக்கிற அத்தனை ஏற்றுமதியாளர்களுக்கும் இது தெரியும் ஆனால் இதற்கு ஒன்றிய நிதியமைச்சர் ஏற்றுமதியாளர்களை அழைத்து வைத்து அமர வைத்து பேச வேண்டும் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பொ அதாவது தண்ணீரை மாசுபடுத்துவது தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் ஏன் இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் திருப்பூர் மாவட்டம் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறது இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மூடி இருக்கும் அது மாதிரி ஆயிரம் மடங்கு திருப்பூர்ல இருக்கிற தண்ணீரும் காற்றும் மாசுபட்டு இருக்கிறது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை போல ஆயிரம் மடங்கு தூத்துக்குடியில் கேன்சர் அதிகமா திருப்பூர்ல கேன்சர் அதிகமா கணக்கு பார்த்தா தெரியும் அப்படிப்பட்ட சூழலில்தான் தான் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் வேறு வழி இல்லாமல் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இதற்கு முழுமையான தீர்வை மாநில ஒன்றிய அரசுகள் உடனடியாக காண வேண்டும் ஆனால் இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம் விவசாயத்தை பாதுகாப்பதற்கு ஆனை நல்லாறு திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் பெரிய தலைமுறை நிதியெல்லாம் அதுக்கு தேவையில்லை ஒன்றிய அரசும் மாநில அரசும் நினைத்தால் திட்டத்தை அறிவிக்க முடியும் எப்படி மெட்ரோ ரயில் முக்கியமோ எப்படி தேசிய நெடுஞ்சாலைகள் முக்கியமோ அதை போல நீராதாரமும் முக்கியம் அந்த வகையிலே ஆனமளையாறு நல்லாறு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் நான் தீர்வு நோக்கி பயணிக்கிறேன் நான் தீர்வு நோக்கி பயணிக்கிறேன் யார் இருந்தாலும் குறை வெகு சுலபம் ஆனால் இதற்கான தீர்வு புறநகர காவல் நிலையங்கள் வேண்டும் அவர் அந்த தீர்வை சொன்னாரா நான் களத்தில் பார்க்கின்றேன் அதற்கான தீர்வை நோக்கி நான் பயணிக்கிறேன் அதாவது இது வந்து சட்டம் ஒழுங்குங்கிறது எல்லா ஆட்சியிலுமே பிரச்சனைகள் இருக்கும் அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கணும் நான் தான் சொல்றேன் நான் வந்து வெற்றியான அரசியல் பண்ணக்கூடிய ஆள் அல்ல ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு தீர்வு வேண்டும் இன்றைக்கு வந்து தொழில் மோசமாக இருக்குன்னு சொன்னால் அதற்கான தீர்வை கேட்கிறேன் மோசமா இருக்குது மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு போறது அது தீர்வு அல்ல இன்றைக்கு புறநகர் காவல் நிலையம் பல்லடத்திற்கு வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் பல்லடம் மொத்த தமிழ்நாடு இப்படிதான் சொல்ல முடியுமா பகுதியிலே இது தேவை அதை செய்தால் இந்த பிரச்சனைகள் தீர வாய்ப்பு இருக்கிறது என்ன பிரச்சனை புறநகர் காவல் நிலையம் கேட்கிறேன் அதில் ஒரு பத்து பத்து பேரு காவல் நிலைய காவல் நிலையத்துக்கு அதிகாரிகள் வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ என்ன ஆகுனா ஒரே போலீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கிட்டு இவங்க கூப்பிடுறதுக்கெல்லாம் ஓடிடுவாங்க போலீஸ் ஸ்டேஷன் தான் அங்கே இருக்கும் ஆள் இருக்கணும் இல்லை நிகழ்ச்சி நடக்கிறப்ப உடனே அங்கே ஆள் இருக்கணும் இப்போ இவங்க வேற எங்கேயா போவாங்க அதுக்கு தான் காவல்துறை அதிகாரிகள் அதிகப்படுத்தணும் காவல் நிலையங்களை அதிகப்படுத்தணும் வந்து இது ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒரு கட்சிக்காரர்கள் பட்டியல் போடலாம் எல்லா ஆட்சியிலுமே ஒரு பட்டியலை போட்டா இப்போ நீங்க கடந்த பத்து வருஷத்தில் அதிமுக ஆட்சியில இப்போ நீங்க சோமனூர் பக்கமெல்லாம் விசை தெரியல ராத்திரி ஒரு மூணு பேர்த்தெல்லாம் கொள்ளலையா அது அப்போ நடக்கலையா சென்னிமலை பக்கம் மூணு நாலு இன்சிடென்ட் பொனாட்சியில் நடந்திருக்கு இப்படி வந்து ஒரு பட்டியல் போட்டு பேசுறதுனால எந்த அர்த்தமும் இல்லை பல்லடத்தில் இது தொடர்ந்து நடக்குது எனக்கு தீர்வு வேணும் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசிலே கோரிக்கைகளை பல கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார் எதை நாங்கள் எடுத்துச் சொன்னாலும் அதற்கான கோரிக்கைகளை மத்திய அரசிலே வைத்துக் கொண்டிருக்கிறார் அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை ஒன்றிய அரசை பொறுத்தவரை இந்த மாசம் ஒரு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் கோடி இந்த மாசம் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் கோடி ஒன்று மட்டும் மனசில் வச்சிருக்கீங்க ஜிஎஸ்டி வசூல் அதிகமாகுது அது நாட்டினுடைய வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது அரசுக்கான வருமானம் இந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டு அப்படி அழுத்தம் கொடுக்கறதுனால புது புது வரி வர்றதுனால வாடகைக்கு மனைவி பேரில் ஒரு கட்டிடம் இருந்தால் கணவனுக்கு அந்த ஜிஎஸ்டி பே பண்ணும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரு சட்டம்னு ஒன்று போட்டாவே அதிகாரிகள் அதை கையில் எடுத்துக்கிறாங்க அப்போ எல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியும் ஆனால் இதில் வந்து அந்த பாதிப்பை குறைக்கும் இப்போ அவங்க டார்கெட் என்ன நீ என்ன வேணாலும் பண்ணு எதை போட்டால் ரெண்டு லட்சம் கோடி ஆகலாம் ரெண்டு லட்சம் கோடி ஆச்சுன்னு பெருமை ஆனா அதிகமாக அதிகமாக சிறு குறு தொழில்கள் மூடப்படுகின்றன இந்த நாட்டிலே ஏழைகள் வேலை வாய்ப்பை இழக்கிறார்கள்

அது பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு தேர்தல் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராக இருப்பவர்கள் தான் எப்போதுமே தேர்தலுக்கு தயாராக இருப்பவர்கள் ஆனால் தேர்தலுக்கு நம்ம தயாராக வேண்டிய அந்த அவசியம் இல்லை எப்போதுமே நாங்கள் தான் குறிப்பாக எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை எப்போதும் ஒருங்கிணைப்பாக இருக்கின்றோம் அடிக்கடி சந்தித்துக் கொள்கிறோம் அடிக்கடி பேசிக் பேசிக்கொள்ளுகிறோம் தலைமையத்திற்கு முதலமைச்சர் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களிடத்திலே தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறார் அப்ப எப்போது தேர்தல் வந்தாலும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம் நானும் அதை தானே சொல்லுவேன் கூட்டணி அதாவது பாருங்க நீங்க இது வந்து உங்க பார்வை என் பார்வை அவர் செல்ல பருந்தகை பார்வைன்னு இல்லை நாட்டு மக்களுடைய பார்வை அனைவருடைய பார்வையிலும் எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும் ஆனால் எதிரில் ஒரு வலுவான கூட்டணி எதிர்ப்பதற்கான அந்த நிலை இன்னும் வரவில்லை சென்னையில் வெளில வந்து தண்ணி அறிவு செய்து வருவாங்க நான் அன்னைக்கு காலையில தான் சென்னையில இருந்து வந்திருக்கேன் இன்னைக்கு காலையில தான் சென்னையில இருந்து வந்திருக்கேன் கொஞ்சபட்சம் ஒரு இந்த மூணு நாள் நாள்ல ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் சென்னையாலிருந்து சுத்திருப்பேன் வேலை நிமித்தமாக தண்ணி இருந்தது வலை பெய்யுறப்ப தண்ணி இருந்தது தண்ணி எல்லாம் இருந்தது வலை பெய்கிறப்ப தண்ணியெல்லாம் நேற்று க நேற்று காலையில தண்ணி இருந்தது ஆனா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு பார்த்தோம்னா தண்ணி உடைஞ்சிச்சு தண்ணி இல்லை ஒரு வீடியோ போடுறோம் அது வந்து முதல்லாம் உங்களுக்கு தெரியும் பத்து நாள் பதினஞ்சு நாள் தண்ணி நிற்கும் அப்படி அதில் கொசு வரும் நோய் வரும் அப்படியெல்லாம் இருக்கும் இன்னைக்கு நிலமை அப்படி இல்லை நடந்திருக்கு வேலை நடக்கலைன்னு சொல்ல முடியாது இது சென்றாட்சியில் நடந்தது இந்தாட்சி ஆட்சி அப்படின்னு சொல்லி சென்றாட்சியிலும் செய்தார்கள் இப்போது அதை தொடர்ந்தார்கள் ஓரளவுக்கு அது தீர்வை கண்டிருக்கிறார்கள் உலகத்தில் எந்த நாட்டிலையுமே மழை பெஞ்ச உடனே தண்ணி நிற்க நிற்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு எதுவுமே கிடையாது அமெரிக்காவிலேயும் உண்டு எல்லா நாட்டிலையும் உண்டு ஆனால் ஒரு டூ த்ரீ ஹவர்ஸில் தண்ணி வடியணும் அதுதான் சிறப்பானது ஏன்னா ஒரு இடத்துல மழை கொட்டுதுன்னு சொன்னால் ரோடு பூரா நம்ம வடிகால் பண்ண முடியாது வடிகால் லிமிட்டாக தான் பண்ண முடியும் அப்போ மழை நின்று ஒரு டூ ஹவர்ஸ்க்குள்ள எல்லாருக்கும் இறங்கிடணும் அது நடந்துருக்கு பல ஒவ்வொரு தொழிற்சாலை மூடப்படும் போதும் நாங்கள் வருத்தப்படுகிறோம் கொங்கு மண்டலத்தினுடைய தொழிற்சாலைகளை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது அப்படி அமராவதி சர்க்கரை ஆலையை ஏதாவது ஆக்கப்பூர்வமாக அதனுடைய இயந்திரங்களை மாற்றி நவீனப்படுத்தி அதை செயல்படுத்துவதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் நம்மால் வைக்க முடியும் அது ஒரு குறைவா இப்போ வந்துடும் நினைக்கிறேன் ஏன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் அந்த வேலை வேகமாக நடந்திருக்கு புறவழிச்சாலையும் வேகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது இப்போ எனக்கு அதுமான ஒரு நம்பிக்கை தெரிகிறது கரூருக்கும் கோயம்புத்தூருக்கும் அவ்வளோ கலெக்ஷன் அதனால் புறவழிச்சாலை வந்துவிடும் அவரே அமைதியாகிட்டாரு நீங்கள் விடுற மாதிரி இல்லை அவருக்கு ஏதாவது வம்ப உண்டாக்கி போல தான் தெரியுது அவரே சொல்லிட்டு அமைதி ஆகிட்டார் அதாவது என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே தேர்தலுக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலைகளை பொறுத்துத்தால் அது அமையும் தேர்தலுக்கு முன்னாடி யாரும் கண்டிஷன் போட்டு கூட்டணிக்கு போவதற்கு தயாராக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை ஆனால் தேர்தலுக்கு பிந்திய நிலைப்பாடுகளை பொறுத்து எதிர்பார்க்கிற கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அதை நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது அந்த கோரிக்கையை தான் நம்ம வச்சிருக்கோம் அப்புறம் அதை சார்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அந்த தீர்வுகளை சொல்லி இருக்கோம் அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பார்கள் கொலை குற்றங்களை தடுப்பதற்கு இரண்டு புறநகர் காவல் நிலையங்கள் பல்லிடத்துக்கு தேவை இது மக்களுடைய தொடர் கோரிக்கை அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதேபோல அநியாயமாக காட்சிகளை பார்ப்பதற்கே கூசுகின்ற வகையில் மூன்று கொலை நடந்திருக்கிறது அந்த குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசினுடைய நிதி உதவி அந்த குடும்பத்திற்கு வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய மகனும் கொல்லப்பட்டிருக்கிறார் அந்த குடும்பத்தை வாழ வைக்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை அரசு உதவி நிதியாக நிவாரணமாக அந்த குடும்பத்திற்கு தர வேண்டும்